டீடாக்ஸிஃபை பண்ணணும், முக்கியமா வெயிட் லாஸ் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு, ஆக்சிஜன் பிரீத்திங்க்கு மட்டும்தான் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மிஷின் பேர் என்ன தெரியுங்களா? இடபிள்யூஓடி. ஆக்சிஜன் சப்ளை அதிகமாகிறப்ப ஏடிபி ப்ரொடக்ஷன் அதிகமாகி நமக்கு energy boosting, weight loss, detox. ஒரு எக்ஸசைஸ் மூலியமா உங்களோட எனர்ஜியை பூஸ்ட் பண்ணணும், கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும், டீடாக்ஸிஃபை பண்ணணும், முக்கியமா வெயிட் லாஸ் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஆக்சிஜன் பிரீத்திங்க்கு மட்டும்தான் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நோ, கண்டிப்பா கிடையாது. ஒரு இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்றதுல இருந்து, ஆன்டி ஏஜிங்ல இருந்து, இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே தேவைப்படுது. இந்த மிஷின் என்ன தெரியுங்களா? E W O T, exercise with oxygen therapy. Exercise கூட ஆக்சிஜனையும் சேர்த்தி பண்றப்ப நம்ம பாடியில ஆட்டோமேட்டிக்கா ஆக்சிஜன் சப்ளை வந்து அதிகமாகும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை அதிகமாகிறப்ப ஏடிபி ப்ரொடக்ஷன் அதிகமாகி நமக்கு energy boosting, weight loss, detoxification இந்த எல்லா ப்ராசஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம மந்தமாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்றது மூலியமா உங்களோட பிரெயினுக்கு ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகி உங்களை ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு முக்கியமான விஷயம், நிறைய பேர்த்துக்கு வீக்கம் இருக்கும். வீக்கம் இருக்க இடத்துல எல்லாம் வந்து அந்த இடத்துல ஆக்சிஜன் சப்ளை வந்து கம்மியா இருக்கும், அதாவது ஆக்சிஜன் பற்றாக்குறை அந்த இடத்துல இருக்கும். அப்ப இந்த எக்ஸசைஸ் பண்றது மூலியமா அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகி அந்த வீக்கம் ஏதாவது வலி இருந்தாலும் குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இவ்வளவு சொன்னேன், இதெல்லாம் யா இதை யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா பிரெக்னன்சிஸ், லங் டிசீஸ் இருக்கவங்க, அரித்மியா, அப்புறம் ஹார்ட் ஃபெயிலியர் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கவங்க, இவங்க மட்டும் இல்லாம யார் பண்ணாலும் ஒரு மெடிக்கல் ப்ராப்பரான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை at least weekly thrice practice பண்ணணும். டென்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். கண்டிப்பா இதை ஒரு மெடிக்கல் அட்வைஸ் இல்லாம நம்ம எடுக்கக்கூடாது. ஏன் மெடிக்கல் அட்வைஸ் இல்லாம நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னா நம்மளோட ஹெல்த் ஹெல்த் கண்டிஷன், அதாவது மெயினா லங்கும் ஹார்ட்டும் என்ன லைக் என்ன மாதிரியான ஹெல்த் ரேஞ்சில் இருக்குங்கிறது நமக்கு தெரியாம இதை மெயினா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. நன்றி.